Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற எல்லா சென்டென்ஸுமே நம்ம ரெகுலராக நம்ம டெய்லி லைஃப்பில் அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். இதில் நம்ம தலையிட வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹம் இஸ்மே நஹி படுத்தே ஹேன் அப்படின்னு சொல்லணும். ஹம் இஸ்மே நஹி படுத்தே ஹேன். ஹம் அப்படின்னா நாம, இதில் அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்மே, தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹி படுத்தே ஹேன் அப்படின்னு சொல்லணும். என்ன நடந்ததுன்னு அவன்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்கிறதுக்கு உசே மத் பத்தானா கியா ஹுவா. உசே மத் பத்தானா அப்படின்னா வந்து அவன்கிட்ட சொல்லாத அப்படின்றது அர்த்தம். உசே மத் பத்தானா, பத்தாவோ அப்படின்னா சொல்லு, மத் பத்தாவோ இல்லை மத் பத்தானா அப்படின்னா சொல்லாத அப்படின்றத சொல்லலாம். மத் பத்தாவோன்னு சொல்லலாம், மத் பத்தானா ரெண்டுத்துல எது வேணாலும் சொல்லலாம். கியா ஹுவா அப்படின்னா என்ன நடந்தது அப்படின்றத அர்த்தம். என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஜோ மே கர் சக்தா தா மேனே கியா. என்னால் என்ன செய்ய முடியுமோ அப்படின்னு சொல்றதுக்கு ஜோ மே கர் சக்தா தா, செய்ய முடியும். செய் அப்படின்னா கரோ, ஜோ அப்படின்னா முடியுமோ அப்படின்றத சொல்றோம்ல, என்னால் என்ன முடியுமோ அப்படின்ற மாதிரியான அர்த்தத்துல என்ன முடியுமோ அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுதான், அதுக்கு தான் ஜோ. மே அப்படின்னா நானு, கர் சக்தாத்தா அப்படின்னா செய்ய முடியுமோ. இல்லை இதுவே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா கர் சக்தி தி அப்படின்றத சொல்லணும். ஆணா இருக்கிற பட்சத்தில் கர் சக்தாத்தா செய்ய முடியுமோ அப்படின்னு சொல்றதுக்கு. மெயினே கியா அப்படின்னா அதை செய்தேன், அதை நான் செய்தேன் அப்படின்றத அர்த்தம். நான் செய்தேன், மெயினே கியா. ஸோ இங்கே நான் செய்தேன், எதை, யாரை, எதை செய்தாய் அப்படின்னு கேட்கும் பொழுது ஏதாவது ஒரு வேலையை நம்ம சொல்ல முடியும். ஸோ பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னாலே நம்ம வந்து சப்ஜெக்டை எப்படி போடணும் அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு கண்டிஷன் வந்து நம்ம செக் பண்ணுவோம். ஸோ நமக்கு இங்கே பதில் கிடைக்கும். அதனால மெயின்னே, மே கூட நே வருது, மெயின்னே கியா. ஸோ கர் அப்படின்றதோட பாஸ்ட் டென்ஸ் தான் கியா. எனக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு மேரா மன் கர் ரஹா ஹே கே குச் மீத்தா காலூங்கா. ஸோ மேரா மன் கர் ரஹா ஹே அப்படின்னா வந்து எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். சாப்பிடணும் போல இருக்கு. ஸோ போல இருக்குன்னு சொல்றோம்ல, அதுதான் வந்து நம்ம மன் கர் ரஹா ஹே அப்படின்றத சொல்றோம். கி குச் மீத்தா காலூங்கா, ஏதாவது அப்படின்னா குச் மீத்தா அப்படின்னா ஸ்வீட், மிட்டாய் அப்படின்றத குறிக்குது. காலூங்கா அப்படின்னா சாப்பிடணும் அப்படின்றத அர்த்தம். ஸோ மேரா மன் கர் ரஹா ஹே கே குச் மீத்தா காலூங்கா, அவன் அப்படியே அவன் அப்பா மாதிரி அப்படின்னு சொல்றதுக்கு ஓ அப்னே பிதா பர் கயா ஹே அப்படின்றத சொல்லணும். ஓ அப்படின்னா அவன், அப்னே அப்படின்னா தன்னுடைய, அதாவது இங்கே தன்னுடைய அப்படின்றது அவனுடைய அப்படின்றத குறிக்குது. அதாவது அந்த சப்ஜெக்டை வந்து குறிக்குது. அப்னே பிதா அப்படின்னா அப்பா, பிதா பர் கயா ஹே அப்படின்னா அப்படியே அப்பா மாதிரி அப்படின்றது அர்த்தம். அவள் அப்படியே அவள் அம்மா மாதிரி அப்படின்னு சொல்றதுக்கு ஓ அப்னி மா பர் கயி ஹே. ஸோ அவள் அப்படின்றதுனால கயி ஹே அப்படின்றது வருது. ஓ அப்னி மா பர் கயி ஹே. ஸோ ஓ அப்படின்றது அவளை குறிக்கிறதுனால தான் இங்கே அப்னி அப்படின்றது வருது. அப்னி மா பர் கயி ஹே. என்னால் இதை பொறுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜ்சே ஏ பர்தாஷ்த் நஹி ஹோத்தா. பர்தாஷ்த் அப்படின்னா வந்து பொறுத்துக்கிறது, அதாவது வந்து டாலரேட் பண்ணிக்கிறது. பர்தாஷ்த் நஹி ஹோத்தா அப்படின்னா பொறுத்துக்க முடியாது அப்படின்றது அர்த்தம். இதை அப்படின்னா ஏ. என்னால் உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு மே எக்கீன் சே நஹி சக்தா. மே எக்கீன் சே நஹி சக்தா. இதுவே வந்து ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா என்னால் உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு மே எக்கீன் சே நஹி சக்தி அப்படின்றத சொல்லணும். இனிமே இப்படி செய்யாத அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பவிஷ்மே ஐசா மத் கர்னா. ஸோ பவிஷ்மே அப்படின்றது வந்து இனிமேல் அப்படின்றது வந்து எதிர்காலத்தில், அதாவது இதுக்கு மேலே வருங்காலத்தில் எதிர்காலத்தில் அந்த மாதிரி அர்த்தத்தை வந்து குறிக்குது பவிஷ்மே அப்படின்னா. ஐசா அப்படின்னா இப்படி, செய்யாத அப்படின்னா மத் கர்னா இல்லை மத் கரோ அப்படின்றதும் சொல்லலாம். பவிஷ்மே ஐசா மத் கரோ அப்படின்றதும் சொல்லலாம். நான் பார்த்தப்ப அவன் ரொம்ப பதட்டமாக இருந்தான், அதாவது நர்வஸாக இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஜப் மெயின்னே உசே தேகா, நான் பார்த்த பொழுது. ஸோ அந்த போது அப்படின்னு சொல்கிறது பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறதுனால வந்து அதாவது பார்த்த பொழுது. ஸோ ஜப் மெயின்னே உசே தேகா, உசே அப்படின்னா அவனை, தேகா அப்படின்னா பார்த்தேன் அப்படின்றது அர்த்தம். பார்த்தபோது ஜப் மெயின்னே உசே தேகா தோ ஓ பகுத் தனாவ் மெயின்தா. இங்கே ஜப் தோ அப்படின்றது வந்து பார்த்தபோது. ஸோ அந்த போது அப்படின்றத சொல்கிறோம்ல, அதை வந்து ஜப்தோ அப்படின்றது குறிக்கிறது. ஸோ மெயின்னே உசே தேகா அப்படின்னா வந்து நான் அவனை பார்த்தேன் அப்படின்றது அர்த்தம். ஓ பகு தனவ் மெயின்தா, எனக்கு அவங்கள பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே உன் லோகோன் கோ பகுத் அச்சே சே ஜான்தா ஹூன். மே அப்படின்னா எனக்கு, உன் லோகோன் கோ அப்படின்னா அவர்களை அப்படின்றது அர்த்தம். அந்த லோகோன் அப்படின்றது வந்து அந்த நபர்களை வந்து குறிக்குது. ஸோ உன் லோகோன் கே பாரேமே அப்படின்னா வந்து அவர்களை பற்றி அப்படின்றதும் சொல்லலாம். பகுத் அச்சேசே அப்படின்னா ரொம்ப நல்லா அப்படின்றது அர்த்தம். ஜான்தா ஹூன் அப்படின்னா வந்து தெரியும் அப்படின்றது ஒரு ஆண் சொல்கிறாங்க அப்படின்ற அர்த்தம். இதுவே வந்து ஜான்தி ஹூன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எனக்கு அவங்கள நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் சொல்கிறாங்க அப்படின்றது அர்த்தம்.
அவங்க ஒன்றும் நேர்மையானவங்க இல்லை, அதாவது அப்பாவி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு ஓ கோயி சீதே சாதே லோக் நஹி ஹே. ஸோ ஓ அப்படின்னா அவர்கள், கோயி அப்படின்னா வந்து ஒன்றும் அப்படின்றது அர்த்தம். சீதே சாதே அப்படின்னா வந்து அப்பாவித்தனமாக நேர்மையாக இருக்கிறது, வெளிப்படையாக இருக்கிறது. லோக் நகிஹே நேர்மையான நபர்கள் இல்லை. லோக் அப்படின்றது அந்த நபர்களை குறிக்குது. நகிஹேனா இல்லை. இது தவறான செயல், இதை பழக்கப்படுத்திக்காத. ஸோ யாராவது ஒருத்தவங்க வந்து தப்பான வேலை செய்கிறாங்க அப்படின்னா வந்து அதை பழக்கப்படுத்திக்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏ கலத் ஹே. கலத் அப்படின்னா தவறு அப்படின்றது அர்த்தம். கலத் காம் ஹே அப்படின்றதும் சொல்லலாம். இஸ்கி ஆதத் மத் பனாவோ அப்படின்னா வந்து இதை பழக்கப்படுத்தி கொள்ளாதே அப்படின்றது அர்த்தம். ஆதத் அப்படின்னா வந்து பழக்கம், மத் பனாவோ அப்படின்னா பழக்கப்படுத்தி கொள்ளாத அப்படின்றத சொல்றதா அர்த்தம். அவர் நல்ல நடத்தை உடையவர், அதாவது வெல் மேனர்டு பர்சன் அப்படின்னு சொல்றதுக்கு ஓ பகுத் சன்ஸ்காரி ஹே. ஓ பகுத் சன்ஸ்காரி ஹே. அவன் இப்பெல்லாம் என்கிட்ட ஒழுங்கா பேசுறது இல்லை, அவன் ரொம்ப மாறிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு ஓ ஆஜ்கல் முத்சே பாத் நஹி கர்த்தா ஓ பகுத் பதல் கயா ஹே அப்படின்றத சொல்லணும். ஸோ ஓ அப்படின்றது வந்து அவனை குறிக்குது. ஆஜ்கல் அப்படின்னா இப்பொழுதெல்லாம் அப்படின்றது அர்த்தம். முத்சே அப்படின்னா என்னிடம், பாத் நஹி கர்த்தா அப்படின்னா பேசுறது இல்லை அப்படின்றது அர்த்தம். பாத் கரோ அப்படின்னா பேசு, பாத் நஹி கர்த்தா அப்படின்னா பேசுறது இல்லை. ஓ பகுத் பதல் கயா ஹே அப்படின்னா அவன் ரொம்ப மாறிட்டான். பதல் அப்படின்றது வந்து சேஞ்ச் ஆகிறத வந்து குறிக்குது. இதுவே அவ ரொம்ப மாறிட்டா அப்படின்னு சொல்றதுக்கு ஓ பகுத் பதல் கயி ஹே அப்படின்றது சொல்லணும். இப்படி நடக்கும்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்றதுக்கு முஜே நஹி லக்தா ஹி ஐசா ஹோகா. ஸோ இப்படி நடக்கும் என்று எனக்கு தோணவில்லை, இதுதான் ப்ராப்பரான தமிழ் சென்டென்ஸு. ஸோ இந்த மாதிரி என்று சென்டென்ஸ் வருது அப்படின்னாலே அதை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கணும். இப்படி நடக்கும் என்று எனக்கு தோணலை. ஸோ இப்படி நடக்கும்ன்றது ஒரு சென்டென்ஸ், எனக்கு தோணலை அப்படின்றது ஒரு சென்டென்ஸ், நடுவில் என்று அப்படின்றது வரும். ஸோ தமிழில் இப்படி நம்ம சொல்கிறத ரிவர்ஸில் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணணும். எனக்கு தோணலை அப்படின்றது ஃபஸ்ட்டு வரும், என்று அப்புறம் வரும், அடுத்தது இப்படி நடக்கும் அப்படின்றது லாஸ்ட்டாக வரும். ஸோ முஜே நஹி லக்தா அப்படின்னா எனக்கு தோணலை அப்படின்றது அர்த்தம். ஸோ லக்தா அப்படின்றது தோணலை, ஆகலை, அந்த தோணும், ஆகும் அந்த மாதிரி அர்த்தம். இங்கே நஹி லக்தா, நஹி அப்படின்றது வந்து தோணலை, ஆகலை அந்த மாதிரியான அர்த்தத்தில் வரும். ஸோ முஜே நஹி லக்தா அப்படின்னா எனக்கு தோணலை. முஜே நஹி லக்தா ஹி லக்தா கி ஐசா ஹோகா, இப்படி நடக்கும் அப்படின்னா ஐசா ஹோகா அப்படின்றது அர்த்தம். ஸோ முஜே நஹி லக்தா கி ஐசா ஹோகா. ஸோ இந்த மாதிரி என்று வச்சு வர்றதுக்கு, அதாவது வருவான்னு போவான்னு அந்த மாதிரிலாம், வருவான் என்று போவான் என்று. ஸோ அந்த மாதிரி ஒரு தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.